மதர் தெரேசா கொல்கத்தா சாலையோரம் நடந்து போயிட்டு இருந்தாங்க. ஏழைகளுக்கும் ஆதரவற்றவங்களுக்கும் உணவில்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கும் உணவு கொடுத்து உதவி செய்கிறது அவங்களோட அன்றாட வேலையாகவே இருந்துச்சு. அவங்க நடந்து போயிட்டுருக்கும்போது ஒரு குழந்தை தனியாக உட்காந்து அழுதுட்டுருக்கிறத பார்த்தாங்க. அவனுடைய ட்ரெஸ் கிழிஞ்சு இருந்தது. அவனுடைய முகத்தில் ரொம்ப பசி தெரிஞ்சுது. அந்த குழந்தைய பார்த்தோன்னே மதர் தெரேசா அவன் கிட்ட போய், உனக்கு பசிக்குதா அப்படின்னு சொல்லி அன்பாக கேட்டாங்க. அவன் மெதுவாக தலையாட்டினான். அவன் கண்களில் ஒரு ஏக்கம். மதர் தெரேசா அந்த குழந்தைய தூக்கிக்கிட்டு பக்கத்தில் இருக்க ஒரு ஹோட்டலுக்கு போனாங்க. அங்கே ஒரு சிறிய உணவுப் பொருள் வாங்கி அவன் கையில் கொடுத்தாங்க. அந்த குழந்தை அந்த உணவுப் பொருளை கையில் வாங்கினோடனே வேகமாக ஓட ஆரம்பிச்சிட்டான். மதர் தெரேசா ஆச்சரியத்தோட அந்த குழந்தையோட பின்னாடியே போனாங்க. அவன் ஓடி போய் ஒரு ஓரமாக உட்கார்ந்திருந்த ஒரு வயதான பெண் முன்னாடி போய் நின்னான். அவன் கையில இருந்த சாப்பாடை அவங்க கிட்ட கொடுத்துட்டு மதர் தெரேசாவை திரும்பி பார்த்து சிரிச்சான். அதை பார்த்த உடனே மதர் தெரேசாவோட கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. மதர் தெரேசா அந்த குழந்தைய மறுபடி கூப்பிட்டு அன்பா அவனை அணைத்தபடி கேட்டாங்க, நீ ஏன் முதல்ல சாப்பிடல? உனக்கு ரொம்ப பசிக்குதில்ல? அதுக்கு அந்த குழந்தை சொன்ன பதில் மதர் தெரேசாவோட இதயத்தையே தொட்டுடுச்சு. அவங்களும் பசியா இருக்காங்க, அவங்க என்னோட அம்மா. மதர் தெரேசா அந்த குழந்தையோட தியாக மனப்பான்மையை பார்த்து நெகிழ்ந்து போயிட்டாங்க. மதர் தெரேசா சொன்ன சில வரிகள்: உண்மையான அன்பு என்பது நாம் அதிகம் வைத்திருப்பதை பகிர்வது அல்ல. நாம் குறைவாக இருந்தாலும் மற்றவர்களுக்காக தியாகம் செய்வதே உண்மையான அன்பு. இந்த உலகத்தில் நம்மால் மகத்தான காரியங்களை செய்ய முடியாது. ஆனால் சிறிய காரியங்களை மிகப்பெரிய அன்புடன் செய்யலாம். மக்களை மட்டுமல்ல, அவர்களின் கண்களில் இருக்கும் வலியையும் பார்க்க முயற்சி செய்யுங்கள். Thank you.